எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க. எட்டு மூன்றை வாசிங்க.
பின்னும் எஸ்தர் ராஜசமூகத்தில் பேசி அவன் பாதங்களில் விழுந்து அழுது ஆகாகியனான ஆமானின் தீவினையையும் அவன் யூதருக்கு விரோதஞ்செய்ய யோசித்த யோசனையையும் பரிகரிக்க அவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள்.
ரெண்டாவது கண்ணீரோடு கூடிய விண்ணப்பம். எஸ்தர் கேட்டா ராஜா என்ன சொல்லிட்டான் தெரியுமா? ராஜா ஒரு வார்த்தை சொல்றான், உன் விண்ணப்பம் என்ன, நீ தேசத்தில் பாதியை கேட்டாலும் நான் உனக்கு தரேன்ட்டான். ஒரு தடவைக்கு மூணு தடவை சொல்லிட்டான், உனக்கு என்ன வேணும் நான் தரேன் நான் தரேன்ட்டான். அடுத்து ஆமானை பத்தி சொன்ன உடனே அதையும் சரின்ட்டான். அவன் வேற ஒண்ணுமே சொல்லலை, சரி அப்படின்ட்டான். ஆனாலும் தன் ஜனங்களுடைய விடுதலைக்கு எஸ்தர் செய்த இன்னொரு மிக முக்கியமான விஷயம், அவன் பாதங்களில் விழுந்து அழுது கெஞ்சி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தரை அசைக்கிற ரெண்டாவது மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? உங்களுடைய கண்ணீர். ஆனா அது உண்மையான கண்ணீரா இருக்கணும். யோசித்து பாருங்க, லாசரு மரித்து விட்டான். கர்த்தர் உயிரோடு கூடி எழுப்ப வந்துட்டார். மார்த்தாள் வந்து பேசுறாங்க. மார்த்தாள் பேசும்போது, நீர் இருந்திருப்பீரானால் என் சகோதரன். இப்போ இயேசு உடனே அவளுக்கு ஒரு வசனம் சொல்றார், உன் சகோதரன் உயிரோடு கூட எழுந்திருப்பான். உடனே அந்த அம்மா கடைசி நாட்களில் அவன் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பான். கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு நடுவில். மரியாள் வராங்க. அடுத்து செகண்ட் மரியாள் வராங்க. அடுத்த வசனம் இதே சேம் சேம் டைலாக் தான், வேற டைலாக்கே இல்லை. மரியாளும் அதே டைலாக் தான், நீர் இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். ஆனால் இப்போ இயேசுடைய ரிப்ளை வேற. இப்போ இயேசு என்ன பண்றாரு தெரியுமா? அவனை எங்கே வைத்தீர்கள்? ஏன் இவ கேட்ட உடனே எங்கே வைத்தீர்கள்? அவ கேட்கும் போது என்ன கான்வர்சேஷன்? அவ சொன்னதுக்கும் இவ சொன்னதுக்கும் ஒன்னே ஒன்று தான் வித்தியாசம். அவ பேசினா இவ அழுதா. வசனம் சொல்லும், மரியாள் அழுகிறதையும் அவள் கூட வந்தவர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டு மனதுருகி அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். இயேசுடைய இருதயத்தை உடைக்கிற ரெண்டாவது விஷயம், விண்ணப்பத்தோடு கூட உன் கண்ணீரும் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த கண்ணீர் உண்மை உள்ளதாக இருக்கணும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி வரக்கூடாது, உண்மை உள்ளதாக இருக்கணும். ஒரே சம்பவம், மார்த்தாளால் முடியாததை மரியாளால் செய்ய முடிஞ்சிச்சு. எது முடிஞ்சிச்சு? என்ன பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இயேசு ரெண்டு இடத்துல தான் பைபிளில் கண்ணீர் விடுவார். ஒன்று இந்த இடத்துல, இன்னொன்று எருசலேமை பார்த்து. இயேசுவையே அழ வைக்கிற அளவுக்கு அந்த அந்த ஜெப குறிப்பு இருந்துச்சு, அந்த கண்ணீர் இருந்துச்சு. இன்னைக்கு நாம கண்ணீர் இருக்குதா? ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதுசில் காலேஜ் ஃபஸ்ட் இயரில் ஆண்டவர் ஏற்றுக்கிட்டேன். காலேஜ் போயிட்டு போகும்போது வாலிப பிராயன்றதுனால இந்த பசங்க அரட்டடிப்பாங்க பஸ்ஸில், அவங்களோட கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடுவோம். வாதை வந்துடும் திருப்பி மனசுக்குள்ளே, ஆவியானவர் உணர்த்துவார் நீ பண்ணுறது தப்புன்னு. திருப்பி வீட்டுக்கு வந்த உடனே ப்ரேயர் ரூம் ஒன்று வச்சுருந்தோம். இந்த ப்ரேயர் ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டு தேவனுடைய பிரசன்னம் திரும்பி வருகிற வரைக்கும் அவரை விட மாட்டோம். அந்த பரிசுத்தாவின் பிரசன்னம் திருப்பி வருகிற வரைக்கும் விட மாட்டோம். ஒரு தடவை சட்டையெல்லாம் கிழிஞ்சிருச்சு. நீங்க அந்த பிரசன்னம் திருப்பி வந்தாலே ஆட்சி ஆண்டவரே. நான் சொல்லுவேன், நாம் ஜெபிக்கிற அந்த உண்மையான ஜெபத்தையும் கண்ணீரையும் கண்டு தேவன் மீண்டும் நிரப்புவதற்கு வல்லமை உள்ளவராக இருந்தார். அவர் வெளியே போல, இப்போ கோச்சிக்கிட்டாருன்னா எப்படி இருக்கும்? ஒரே ரூம்குள்ள தான் இருப்பாங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க, கோச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்முடைய பாவம் வந்த உடனே ஆவியானவர் நம்ம விட்டு விலகுற மாதிரி நமக்கு தோணும், அந்த பிரசன்னம் இல்லாத மாதிரி இருக்கும், அது உண்மை. ஆனா திருப்பி போய் ஒப்புரவாகும் போது ஐம்பத்தோராம் சங்கீதத்தை வாசிச்சு பாருங்க நீங்க அப்புறமா போய், தாவீது அவ்வளோ பெரிய பாவம் செஞ்ச உடனே நாத்தான் தீர்க்கதரிசி போய் அவனை உணர்த்துறான். உணர்த்துற உடனே வசனம் சொல்லுது, அவன் பாதத்தில் விழுந்தான் தான் இருக்கு அங்க. ஆனா இங்க ஐம்பத்தோராம் சங்கீதத்துல அழுது கெஞ்சுறான், அழுது புலம்புறான். அதுதான் மீண்டும் அவன் ராஜ்யபாரத்தை நிலைப்படுத்தினது. உங்களுடைய கண்ணீருக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமையை கர்த்தர் வச்சிருக்கிறார். நீங்க பண்ற ஒவ்வொரு ஜெப குறிப்பும் உண்மையா இருக்குமானால், உங்கள் இருதயம் உடைக்கக்கூடியதா இருக்குமானால், உங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க பாருங்க, வெறும் ஜெபத்துக்கு மட்டும் இல்ல. இப்போ யாக்கோபு தேவனை நோக்கி ஜெபிக்கிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ கர்த்தர் அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ம்
அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
ம் ம்
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான்.
ம் தொடர்ந்து வாசிங்க.
அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார்.
ம்
யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
ம் நல்லா கவனிங்க அந்த ஒரு விஷயத்த. கர்த்தருக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிற பிளானே கிடையாது அன்னைக்கு. நான் சொல்றது நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிற பிளான் அன்னைக்கு கிடையாது. அவர் வந்தது எதுக்குன்னா அவனை ஆறுதல் படுத்துறதுக்கு. பயப்படாத, காலையில் ஏசா வர போறான், நீ ரொம்ப பயந்துருக்கிற, என்ன செய்யாத, பயப்படாத, காலையில் எல்லாம் நல்லபடியாக முடியும்னு சொல்லத்தான் வந்தார். ஆனால் இவன் என்ன கேட்டான்? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விடேன். நீங்க எப்படி சொல்றீங்க கர்த்தர் அவன் அன்னைக்கு ஆசீர்வதிக்கிற பிளான் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னா வாசிங்க முப்பத்தஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம்.
யாக்கோபு பதான் அராமிலிருந்து வந்த பின்பு தேவன் அவனுக்கு மறுபடியும் தரிசனமாகி அவனை ஆசீர்வதித்து, இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பெயர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார்.
இங்கேதான் இதுதான் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க வேண்டியதான தருணம். இப்ப யாக்கோபு ஜெபம் பண்ணல, யாக்கோபு அவனை பார்த்து ஆண்டவரை பார்த்து எதுவும் கேட்கவே இல்லை. ஆனா கர்த்தரே வந்து தரிசனமாகி என்ன பண்றாரு? அவனை பார்த்து ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிச்சு சொல்றாரு, உன் பேர் இனி என்ன எனப்படும்? இஸ்ரவேல் எனப்படும். அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறது இல்ல. அந்த சம்பவம் இங்கே தான் வருது. இதுதான் காட்ஸ் பிளான். இந்த இடத்துல தான் அவன் இஸ்ரவேலா மாத்தப்படணும். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை முன்கூட்டி அவன் என்ன பண்றான்? பெற்றுக்கொள்ளுகிறான். எப்படி பெற்றுக்கொள்றான்? போராடி இல்லை. அந்த இடத்துல போராடின்னு இருக்கு. ஆனா ஓசியாவின் புஸ்தகத்தில் இருக்குது, அவன் எப்படி போராடினானாமா, ஓசியா பன்னிரெண்டு நாலு வாசிங்க.
அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான்.
அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான்.
அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார்.
ம் அப்ப அவன் எப்படி எப்படி போராடி இருக்கிறான்? அழுது கெஞ்சினான். வரவேண்டிய ஆசீர்வாதம் முப்பத்தஞ்சாம் அதிகாரத்துல தான் வரணும். அங்கதான் அவன் இஸ்ரவேலா மாறணும். அதுதான் காட்ஸ் டைம். ஆனா அவன் என்ன பண்றான்? முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலேயே பதானாராமில் வாங்க வேண்டியதை பெத்தேல்ல வாங்குறான். அவன் சொல்றான், அழுது போராடி, நீங்க ஆசீர்வாதத்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன்னு. நீங்க ஆதியாகமத்துல படிக்கும்போது எப்படி இருக்கும்னா, ஆண்டவரோட சண்டை போட்ட மாதிரி இருக்கும். போராடி மேற்கொண்டாயே. அவன் போராடிலாம் மேற்கொள்ளல, அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? அழுதுகிட்டே உட்காந்துருக்கிறான். அப்படியே அழுதுனே இருக்கான் நைட்டு முழுக்க. அவருக்கு போகவே மனசு இல்லை. அவர் சொல்றாரு, சரி என்னை விடு நான் போறேன். சரி நீங்க போங்க. சிலர் இருக்கான் வீட்டில் பார்த்துருப்பீங்கள, அது ஒன்றுமே செய்யாது, அழுதுனே இருக்கும். அப்படி நாம போகலாம் சரி அப்படின்ட்டு கிளம்புவோம், போக வராது. அதுவும் குறிப்பாக பிள்ளைகள், இந்த குட்டி பிள்ளைகள் அழ ஆரம்பிச்சிருச்சுன்னா தகப்பனை பார்த்துருக்கீங்களா? வெளியே போகவே மனசு வராது. அந்த குழந்தை திருப்பி அழுகையை நிறுத்துற வரைக்கும் பைக்கில் வச்சு ஒரு ரவுண்ட் அடித்து ஏதாவது ஒன்று பண்ணி அந்த அழுகையை நிறுத்தினா தான் அவருக்கு என்னவா இருக்கும். சில அப்பாவுக்கு வேற வழி இல்லை, சூழ்நிலை விட்டுட்டு போவார். போயிட்டு ஃபோன் பண்ணுவார், அழுகையை நிறுத்திட்டாங்களா, பையன் நிறுத்திட்டானா, வரும்போது அழுதுகிட்டே இருந்தால் மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படிம்பாங்க. பல நேரத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ஸ்கூலில் பிள்ளைய முதல் முதல்ல விட்டுட்டு வரும்போது இந்த டீச்சர் இருக்காங்கல்ல, நம்ம விட்டுட்டு வரும்போது அந்த பையன் கையை பிடிச்சிட்டு அழுவான், போவாதீங்க போவாதீங்கம்பான். அந்த டீச்சர் சொல்லுவாங்க, நீங்கள் போங்கன்னு. கதற கதற கையை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க உள்ள. இந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் போகிற மனசே வராது. அதுக்கு பெரியவங்க ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க, ஸ்கூலில் பையனை விட்டுட்டு திரும்பி பார்க்காம வரணுமா. எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க. எதுக்குன்னு அந்த அழுகுற ஆளை விட்டுட்டு நம்மளால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அப்படியே யாக்கோபு என்ன பண்ணியிருக்கிறான், சரி நான் போகிறேன், சரி போங்க, டேய் நான் போகிறேன்டா போங்க, சரிடா முடியாது, நான் அழுதுனே தான் இருப்பேன், நீங்கள் ஆசீர்வதிச்சாலும் உண்மை நான் விட மாட்டேன். கர்த்தர்கிட்ட நெஞ்சை நிமித்தி ஜெயிச்சவன் ஒருத்தனும் இல்லை, ஆனால் அழுது தோத்தவன் ஒருத்தனும் இல்லை. அழுதால் கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். ஆனால் உன் அழுகை உண்மையா இருக்கணும், அதான் முக்கியம்.
அழுகனா ஃபேக் அழுகை இல்லை, உண்மையான அழுகை. ராத்திரி முழுவதும் உட்காந்து அழுதானாமா பாருங்க. பொழுது விடிகிற நேரம் வந்துருச்சு, நல்லா தான் அழுதுருப்பான் போல. அவனுடைய விண்ணப்பம் என்ன? என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். அதோட எதை மிக்ஸ் பண்ணிட்டான்? அழுகையை மிக்ஸ் பண்ணிட்டான். அதான் எஸ்தருக்கு சொல்றா, அவன் பாதங்களில் விழுந்து அழுது. அப்ப காரியம் மாறுதலாய் முடிவதற்கு ரெண்டு காரியங்களை எஸ்தர் செய்கிறாள். ஒன்று, தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகிறார் ஃபர்ஸ்ட். ரெண்டு, ராஜாவை தன் பக்கம் இழுப்பதற்கு அவள் யூஸ் பண்ற மிக முக்கியமான ஆயுதம் என்ன தெரியுமா? அந்த விண்ணப்பத்தோடு கூட அழுதல், அந்த கண்ணீரோடு கூட ஜெபம். அந்த கண்ணீரின் ஜெபம் ஒரு நாளும் உங்களை ஏமாற்றவே ஏமாற்றாது. சில நேரத்தில் உன் கண்ணீருக்கு மனுஷன் பதில் கொடுக்காமல் போவான். உன் கண்ணீருக்கு மனுஷன் என்ன செய்ய மாட்டான்? பெருசாலாம் ஒன்றும் சில ஆண்கள்லாம் இருக்காங்க, என்ன அழுதாலும் கவலைப்பட மாட்டான், அவன் அதை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டான். அழு, இப்போ என்ன, இப்போ நான் தான் உன்னை பத்து வருஷமாக பார்க்குறேனே அழு. அப்போ அவனே கேட்குறான், என்ன இன்னைக்கு நீ அழுவல, இதுக்கெல்லாம் நீ அழுதுருக்கணுமே இந்நேரம். அவன் பழக்கப்பட்டான். அதனால் நம்ம நம்மளுடைய அழுகைக்கு மனுஷன் ஒருவேளை என்ன செய்ய மாட்டான், செவி சாய்க்க மாட்டான். அவன் கூட அதில் ஈவிரக்கெல்லாம் போயிடுவான். ஆனால் உண்மையாய் நாம் தேவ சமூகத்தில் விண்ணப்பத்தை அழுகையோடு கூட ஏறெடுக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தரால் நம்மை தாண்டி போகவே முடியாது. நாம் கேட்கிற ஜெபத்திற்கு பதில் தந்து விட்டுத்தான் போவார். அவர் என்ன நடந்தாலும் சரி, அவர் பதில் தராமல் போகவே மாட்டார். இந்த மூணு இன்சிடென்ட் அதுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஒன்று, மரியாளுடைய ஜெபம், அழுகை அழுகையோடு கூட செய்கிற ஜெபம். ரெண்டு, எஸ்தருடைய ஜெபம். மூன்றாவது யாக்கோபினுடைய ஜெபம். இந்த ஜெபம் கண்ணீரோடு கூட அவர்கள் செய்யும் போது ராஜா தேவன் அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கிறவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. காரியம் மாறுதலாய் முடிய வேண்டும். என்ன செய்யணும்? முதலாவதாக அவர்கள் செய்த மிக முக்கியமான ஒரு காரியம், எஸ்தர் செய்தது, தன்னை தயார்படுத்தி கொண்டால், ராஜவஸ்திரம் தரித்து கொண்டால், உபவாசம் இருந்தால், புசியாமல் குடியாமல் காத்திருந்தால், அவளுக்கு தங்கிட்ட இருக்கிற அதிகாரத்தின் மேல அவளுக்கு நம்பிக்கை இல்லை. நான் ராஜாத்தி, ராஜகுமாரத்தி, நான் சொன்னா நடந்துரும், அதெல்லாம் எல்லாம் நான் ராஜா கேட்பாரு, அந்த கான்ஃபிடென்ட் எல்லாம் கிடையாது. ராஜா என்னை எவ்வளவு நேசிச்சாலும் சரி, முதல்ல நான் தேவன்கிட்ட போய் ஒப்புரவாய்க்கிறேன், நான் முதல்ல அங்கே ரெடி ஆகிக்கிறேன். ரெண்டாவது ராஜாவை அசைக்கக்கூடிய ஜெபம். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இனத்தையே காப்பாற்றி முடிச்சிருச்சு. அல்லேலூயா. நீங்க இந்தியாவுக்காக ஜெபம் பண்றீங்க, இஸ்ரேலுக்காக ஜெபம் பண்றீங்க, காசாக்காக ஜெபம் பண்றீங்க, எல்லாம் ஜெபம் பண்றீங்க, நல்லது. எந்த ஜெபத்தையும் நாம் இங்க குறை சொல்வதற்கு இல்லை. ஏன்னா வசனம் சொல்லுது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும். இந்த மெசேஜ் நேரத்தை தவிர மிச்ச நேரத்தில் நீங்க என்னதான் பண்ண போறீங்க? ஜெபம் பண்ண போறீங்க. உங்க ஜெபம் உண்மை உள்ளதாக, ஆயத்தப்பட்டதாக, கண்ணீரோடு கூட உண்மையாக இருக்குமானால் நீங்கள் ஜெபிக்கிற அத்தனை ஜெபத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏன்னா ஒரு ஜெபம் கூட மிஸ் ஆகாது. பைபிள் அப்படிதான் சொல்லுது. அவர்கள் ஏறெடுத்த எல்லா ஜெபத்திற்கும் அவர் பதில் கொடுக்கிறார்னு அஞ்சாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குது. ஒரு ஜெபம் கூட ஃபெயிலியர் ஆகாது. ஆனால் நம்ம ஜெபம் பண்ற முறை தான் ரொம்ப முக்கியம். முதலாவதாக காரியத்தை அவர்கள் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார்கள். கர்த்தர் அதை செய்ய வல்லமை உள்ளவர். ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் எதிரிகள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை தூக்கிலிட நினைத்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமை உள்ளவர்.
உங்கள் எதிரிகள் உங்களை மட்டம் தட்டி அவர்கள் உயர நினைத்தாலும் கர்த்தர் அதை மாற்றி போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். மூன்றாவதாக, அவர்கள் பகைவருக்கு அவர்கள் பகைவர் அவர்களை மேற்கொள்ள நினைத்தாலும் அவர்களை மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ண வல்லமை உள்ளவர். இது எல்லாத்துக்கும் அடிப்படை எங்க இருக்குன்னா உங்க பிரேயர்ல தான் இருக்கு. உங்கள் ஜெபம் இதையெல்லாம் மாற்ற வல்லமை உள்ளது. அல்லேலூயா.